ஹாய் ஹலோ வணக்கம். Welcome to MINUS RJ அம்மா சமையல். இப்போ வந்து கோவக்காய் வறுவல் தாங்க வறுக்க போகிறோம். ஒரு 1/4 கிலோ கோவக்காய் எடுத்து நல்லா நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஆயில் ஊற்றி தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேங்க. கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுடலாம். வந்து தக்காளி போட்டுடலாம். தக்காளி வதங்கிருச்சு. இந்த கோவக்காய் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் சோம்பு போட்டு நல்லா வறுத்துடலாம். லைட்டாக காரம் போட்டுக்கோங்க, ரொம்ப வேண்டாம். இப்போ நான் வதங்கிறதுக்கு உப்பு போடுறேன். ஒரு அரை ஸ்பூனு சோம்புத்தூளும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். இப்போ வந்து நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். கோவக்காய் சுகருக்கு, ப்ரெஷருக்கு, மூலத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. வந்து ஆயிலே நல்லா வதங்கிருச்சு. இப்போது இந்த ஒரு ஸ்பூனு மிளகாத்தூளை போட்டுடலாம். நம்ம சேனலை ஆரம்பித்து 2 வருஷம் ஆயிடுச்சுங்க. 2 வருஷத்துக்கு மேலேயே ஆகுது. இன்னும் மானிட்டேஷன் ஆகாமையே இருக்குது, என்னன்னு தெரியல. இப்போது ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். கோவக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சிங்க. நல்லா சூப்பராக டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். தயிர் சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோவக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.